ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். ஆஞ்சநேயரை வணக்கும் அடியவர்கள் ஸ்ரீராம ஜெயம் கூறுவதன் மூலம் ஆஞ்சநேயரின் பேரருளை மிக எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். ஒரு முறை ராம என்று சொன்னால் அது 1008 தடவைகள் சொன்னதற்கு சமம் என்று சிவபெருமான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் உத்தர பாகத்தில் கூறியிருக்கின்றார். அனுமன் மார்கழி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அனுமன் பிறந்த நாளன்று காலையிலே எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஏனெனில் அனுமனின் ஆசிரியர் சூரியன். அவரிடமே அனுமன் இலக்கணம் படித்து சர்வ வியாகரண பண்டிதர் என்ற பட்டம் பெற்றார். இப்பொழுது அனுமனின் வழிபாடு முறைகளும் அதன் பலன்களை பற்றி பார்ப்போம். அனுமனுக்கு வெண்ணெய் காப்பை சார்த்தி வழிபடுவதனால் கஷ்டங்களும் வெண்ணெய் உருகுவது போல உருகிவிடும். தாம்பூலம் எனும் வெற்றிலையை மாலையாக கட்டி அணிவித்து சனிக்கிழமை அனும கவசம் படித்தால் சத்ருபயம் நீங்கி நலம் பெறலாம். அனுமனுக்கு திராட்சை பழம் பிரியமான நிவேதன பொருள். வெற்றி கிடைத்திட திராட்சை பழம் படைத்து வழிபட வேண்டும். அனுமனுக்கு செந்தூரம் பூசி வடமாலையோடு ஸ்ரீராம ஜெயம் எழுதிய காகித மாலையும் அணிவித்து அனுமனின் அருள் பெறலாம். அனுமனுக்கு துளசி மாலை சார்த்தி வழிபட்டால் சனீஸ்வரனின் பாதிப்புகளிலிருந்து விடுபெறலாம்.